அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சூனியத்தை பற்றி கேட்குறேன். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் பகரால சொல்லும்போது மூசா நபியுடைய காலத்தில் சூனியக்காரர்கள் தன்னுடைய பிரம்புகளை போட்டார்கள், அது பாம்பாக எல்லார் கண்ணுக்கும் தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தஆலா உங்களோட தடியை போடுவீராக, போட்டால் அதுவும் பெரிய பாம்பாகி எல்லாத்தையும் விழுங்குச்சு அப்படின்னா, சூனியம் வந்து இல்லைன்னா அல்லாவே எதுக்கு குர்ஆனில் வந்து சூனியம் இருப்பதாக அந்த மூசா நபிகிட்ட சொல்கிறான்? அதுக்கு
சகோதரர் அவங்க சூனியம் சம்பந்தமாக கேட்குறாங்க. சூனியம்ங்கிறது இல்லை என்றால், சூனியம் இல்லை அப்படின்னா அல்லாஹ் குர்ஆன்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு சொல்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சூனியக்காரர்களுக்கும் நடைபெற்ற போட்டியை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். சூனியக்காரர்கள் தங்களுடைய கைத்தடியை போட்டார்கள் அப்படின்னு வருது. அல்லாஹ் மூசா நபிக்கு உங்கள் கையில் உள்ளதை நீங்கள் போடுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ சூனியக்காரர்கள் அப்படின்னு வருது, அவங்க கைத்தடியை போட்டாங்கன்னு வருதுன்னா அவங்க சூனியம்னு ஒன்று இருக்கத்தானே செய்யுது. சூனியம்னு ஒன்று இருக்கிறதுனால தானே சூனியக்காரர்கள் இருக்கிறாங்க. சூனியம்னு ஒன்று இருக்கிறதுனால தானே அவங்க கைத்தடியை போட்டாங்க, அது பாம்பு மாதிரி தெரிஞ்சிச்சு. அப்போ இதுதான் வந்து சூனியம்னு ஒன்று இருக்கும் பொழுது நீங்கள் இல்லைங்கிறீங்களே அப்படிங்கிறாங்க. நாம் சூனியம் இல்லை அப்படின்னு சொல்வதை சரியாக நம்ம விளங்கணும். சூனியம் இல்லைன்னு சொன்னோம்னா அதனுடைய பொருள் என்னன்னா சூனியத்துக்கு சக்தி இல்லைன்னு அர்த்தம். சூனியம்னு ஒன்று இருக்கு, சூனியம்ங்கிற பேரில் ஏமாற்று வேலை இருக்கிறது, சூனியம்ங்கிற பேரில் ஒரு பொய் பித்தலாட்டம் இருக்கிறது, சூனியம்ங்கிற பேரில் ஒரு கண்கட்டி வித்தை, அதை இறை சக்தி இருப்பதாக வாதிடக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. ஆனால் அது உண்மை கிடையாது. சூனியத்தினால் எதையெல்லாம் பண்ண முடியும்னு சொல்றாங்களோ, சூனியத்துக்கு என்ன சக்தி இருப்பதாக அவங்க நம்புறாங்களோ அந்த சக்தி அதற்கு கிடையாது. சூனியம்னு ஒன்று இருக்கு. அப்படி இருக்க போய் தான் நல்லா சிகிர்னு வார்த்தையை சொல்றாங்களே. சாமானிய மக்களை அவங்க எப்படி ஏமாத்துறாங்கன்னா, அந்த சலப்பிகள்னு அவங்க சலப்பிகள் சம்பந்தமா தானே சொன்னாங்க. இந்த நவீன சலப்பிகள் மக்களை எப்படி ஏமாத்துறாங்கன்னு பாத்தீங்களா? தௌஹீத் ஜமாத்காரங்க என்ன சொல்றாங்க? சூனியம் இல்லைங்கிறாங்க. குர்ஆன்ல என்ன இருக்கு? அஸ்ஸிஹர், சூனியம், யுஅல்லிமூனன் நாஸ சிஹ்ர, அவர்கள் மக்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்தார்கள். பாத்தீங்களா? அப்ப கற்றுக் கொடுத்தார்கள்னா சூனியம் இருக்குதானே, இருக்கிற ஒண்ணை தானே கற்றுக் கொடுக்க முடியும். மூசா நபியோட போட்டி போட்ட சூனியக்காரர்கள் கைத்தடியை போட்டார்கள்னு வருதுல, சூனியம் இருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப குர்ஆன் இருக்கு என்கிறது, இவர்கள் வந்து இல்லை என்கிறார்கள். இப்படி ஏமாத்துறாங்க. இது ஏமாற்றுவாதம். நாம என்ன இல்லைங்கிறோம்? சூனியம்னு ஒண்ணு இருக்கு, சூனியம்ங்கிற பேர்ல ஏமாத்து வேலை இருக்கு, சூனியம்ங்கிற பேர்ல பித்தலாட்டம் இருக்கிறது. அது பித்தலாட்டம், அதை நம்ம நம்ப உண்மைன்னு நம்ப கூடாது. இப்போ உதாரணமா பொய்ன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? பொய் பேசுறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது உண்மையா? உண்மை கிடையாது. பொய் பேசுறதுன்னு ஒன்று ஊர் உலகத்துல உள்ள எல்லாரும் பொய் பேசுவாங்க. பொய்ன்னு ஒண்ணு இருக்கு உலகத்துல. ஆனா அந்த பொய் உண்மையான்னு பார்த்தா உண்மை கிடையாது. அதுக்கு உண்மைத்தன்மை கிடையாது. எதை பொய் என்று சொல்கிறதோ அல்லது எதை நம்ம பொய்ன்னு முடிவு பண்றோமோ அதுக்கு உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னு அர்த்தம். இப்போ ஜோசியம்னு ஒன்று இருக்கா இல்லையா? ஜோசியம் இருக்கு. ஜோசியம் உண்மையா?
உண்மை கிடையாது. ஜோசியம்னு ஒன்று இருக்கு. இப்போ நாம சொல்றோம் ஜோசியம்லாம் நம்பாதீங்க, அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க, ஜோசியம்னு ஒன்று கிடையாதுங்கிறோம். ஜோசியம்னு ஒன்று இல்லைன்னா அதனுடைய பொருள் என்ன? ஜோசியத்துக்கு சக்தி இல்லை, ஜோசியத்துக்கு ஒரு உண்மைத்தன்மை கிடையாது, அதை நீங்க நம்பாதீங்கன்னு அர்த்தம். நம்பாதீங்க என்று நாம செய்யக்கூடிய அந்த பிரச்சாரத்தை இவங்க எப்படி மாத்துறாங்கன்னு பாத்தீங்களா? ஜோசியம் இல்லைங்கிறாங்க. ஜோசியக்காரன் பீச்சுக்கு போங்க, மெரினா பீச்சுக்கு போங்க, எத்தனை ஜோசியக்காரன் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான். கண்ணுக்கு முன்னால பார்த்து கிளி ஜோசியம் இருக்கு, மயில் ஜோசியம் இருக்கு, சீட்டு ஜோசியம் இருக்கு, அந்த ஜோசியம் இருக்கு, வேற நாடி ஜோசியம் இருக்கு, கை ஜோசியம் இருக்கு. அது போக ரயில்வே ஸ்டேஷன்ல போங்க. கடந்த காலங்களில் நம்ம முன்னோர்கள்லாம் ரயில்வே ஸ்டேஷன்ல நிற்கும் போது நம்ம நின்னோம்னா ஒரு சீட்டு வரும்ல, ஒரு ரூபாய் போடணும். ஒரு ரூபாய் போட்டோம்னா என்ன, நம்ம வெயிட்டையும் காட்டும். பின்னால பார்த்தா ஒரு வாசகம் இருக்கும், என்னென்ன, உங்களுக்கு இன்று நீங்கள் துவங்குகிற காரியம் வெற்றியாக முடியும் அப்படின்னு வரும். அது ஒரு ஜோசியம் தான், கம்ப்யூட்டர் ஜோசியம். அதுக்கு பேர் என்ன பேரு? கம்ப்யூட்டர் ஜோசியம். அது நம்ம நின்னா மட்டும் அந்த சீட்டு வர்றதில்லை. ஒரு 10 கிலோ வெங்காய மூட்டையை வச்சாலும் அந்த சீட்டு வரும். 20 கிலோ வெங்காய மூட்டையை கொண்டு வச்சு ஒரு ரூபாய் போட்டு விட்டீங்கன்னு வைங்களேன், அப்போ அதே மாதிரி சீட்டு வரும். நீ நினைத்த காரியமெல்லாம் வெற்றிகரமாக முடியும். எது? வெங்காயத்துக்கு நினைச்ச காரியமெல்லாம் வெற்றிகரமாக முடியுமா? நம்ம குழந்தைய அதுல வச்சோம்னு வைங்க, ஒண்ணுக்கு 2 தடவை, ஏன்னா ஒவ்வொரு சீட்டா தான் வரும். நம்ம நிக்கிறோம், ஒரே சீட் நமக்கு திரும்ப திரும்ப வருமானம் வராது. கம்ப்யூட்டர் தானே. நம்ம குழந்தைய நிப்பாட்டுறோம், ஃபர்ஸ்ட் ஒரு சீட் வரும். திரும்ப அதே குழந்தை நிப்பாட்டினா வேற இன்னொரு சீட்டு அடுத்த மாதிரி வரும், வேற மாதிரி வரும். நம்ம 10 வயசு குழந்தை நிப்பாட்டினா கூட உங்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும் அப்படின்னு வரும். எது? 10 வயசு குழந்தைக்கு விரைவில் திருமணம் நடைபெறும்னா எங்க இந்த விரைவில் வர? அது இன்னும் இருக்கு அவனுக்கு, இன்னொரு 10 வருஷமோ 15 வருஷமோ ஆக போகுது. விரைவில் உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியம் நடைபெறும். கை குழந்தையை வச்சா கூட உங்கள் மனைவியோடு உள்ள பிரச்சனை வெகு விரைவில் தீர்வடையும். எது? கை குழந்தைக்கு. மனைவியோட பிரச்சனை உலகத்தில் எல்லாத்துக்கும் இருக்கும். அவன் ரேண்டமா எழுதி வச்சிருப்பான். 10 பேர் வருவாங்க, அவனுக்கு ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு விதமா நம்ம ஒரு சீட்டை கொடுப்போம் அப்படிங்கிறது தான். எப்படி ஏமாத்துறதுன்னா பாருங்க, தௌஹீத் ஜமாத்காரங்க ஜோசியம் இல்லைங்கிறாங்க. மெரினா பீச்சில் ஜோசியக்காரன் உட்காந்துருக்கிறானா, கிளி ஜோசியம் இருக்கா, கம்ப்யூட்டர் ஜோசியம் இருக்கா, நாடி ஜோசியம், இத்தனை ஜோசியம் இருக்கும்போது இவங்க ஜோசியம் இல்லை என்கிறார்கள். நம்ம இல்லைன்னு சொல்வதுடைய பொருளை மக்கள்கிட்ட மறைக்கிறது. இல்லைன்னா என்ன இல்லை? ஜோசியம்ங்கிற பேர்ல ஏமாத்து வேலை இருக்கிறது. ஜோசியம்ங்கிற பேர்ல மக்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்தக்கூடிய செயல் இருக்கிறது. அதற்கு சக்தி இல்லை, உண்மை இல்லை. நம்ம அதை போய் நம்ம உண்மைப்படுத்தக்கூடாது, நம்பக்கூடாது. ரசூலுல்லாஹ் நமக்கு என்ன சொல்லி தந்தாங்க? மன் அத்தா அல் அர்ராஃப், எவன் ஒருவன் ஒரு ஜோசியக்காரன்ட்ட போறானோ, ஃபசத்தகஹு பிமா யகூல், அவன் சொல்வதை உண்மை என்று நம்புகிறானோ, ஃபகذப பிமா நுசில அலா முஹம்மத், முஹம்மதாகி என் மீது அருளப்பட்டதை அவன் பொய் என்று மறுத்து விட்டான். என்ன மறுத்ததுக்கு சமம்ங்கிறான். ஜோசியத்தை நீ உண்மைன்னு நம்புனா, ஜோசியக்காரன்ட்ட போய் குறி சொல்றவன்ட்ட போய் அவன் சொல்வதை உண்மை என்று நீ நம்பினால் எனக்கு அருளப்பட்ட குர்ஆனை மறுத்து விட்டாய்ன்னு அர்த்தம். அப்ப அந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை நமக்கு சொல்லி தந்தாங்க. அதே மாதிரி தான் ரசூலுல்லாஹ் நமக்கு எதையும் சொல்லி தந்தாங்க. லா யதுகுலுல் ஜன்னத ஆக்குன், பெற்றோரை நோவினை செய்பவன் சொர்க்கத்திற்கு போக மாட்டான். அதன் தொடர்ச்சியில வலா முஃமினும் பிசிஹ்ரின், சூனியத்தை உண்மை என்று நம்பக்கூடியவனும் சொர்க்கம் போக மாட்டான். அப்ப சூனியம்னு ஒண்ணு இருக்கு.
அதன் பேரில் ஏமாற்று வேலை நடைபெறுகிறது. அதை உண்மை என்று நம்பக்கூடியவர்கள் சொர்க்கம் போக மாட்டாங்க. இதுதான் நம்ம பிரச்சாரம். இவ்வளவு தெளிவா நம்ம பிரச்சாரம் பண்றோம். இவ்வளவு தெளிவா சொல்லும் பொழுது நாம கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லாம, அதில் உள்ள தர்க்கங்களுக்கு விளக்கம் அளிக்காம, சாமானிய மக்களை ஏமாற்றுவதற்கு அவங்க மேம்போக்கா பாருங்க, இவங்க சூனியம் இல்லைங்கிறாங்க, குர்ஆன்ல சூனியம்னு வருது, சூனியம் இல்லைங்கிறாங்க, சூனியக்காரர்கள் கைத்தடியை போட்டார்கள் வருது. அதெல்லாம் டாபிக். அவன் கைத்தடியை போட்டதெல்லாம் உண்மைதான். சூனியக்காரன் ஒருத்தன் இருந்தான், அவன் ஏமாத்தினான், கைத்தடிகளை வைத்துக் கொண்டு பாம்பு போல் காட்டினான். காட்டி விட்டு இது சூனியத்தினால் செய்யப்பட்ட ஒன்றுன்னா அவன் செஞ்சது வித்தை. ஆனா அதை வித்தையை செஞ்சு விட்டு எனக்கு வந்து மறைமுகமான சக்தி இருக்கிறது, அந்த சக்தியின் மூலமா நாங்க இதை செய்யறோம்னு ஏமாத்துறான். இதை நம்பாதுங்கிறது தான் ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி தந்த கொள்கை. அப்ப அதைத்தான் நம்ம மக்கள் மத்தியில நம்ம சொல்றோம். சூனியம்னு ஒண்ணு இருக்கு, அது ஏமாத்து வேலை, அதை நம்ம நம்பக்கூடாது. அதுதான் அதனுடைய அடிப்படை.
الله أكبر، الله أكبر.